Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do.
நடிகர் விஷாலுடைய உடல்நிலை பத்தி பல்வேறு வதந்திகள் பரவிட்டு இருக்கக்கூடிய நிலையில விஷாலுடைய நெருங்கிய நண்பரான ஜெயம் ரவி விஷாலுடைய உண்மையான நிலை என்ன அப்படின்றத பத்தி பேட்டி ஒண்ணுல குறிப்பிட்டிருக்க விஷயம் இப்போது இணையத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. கடந்த சில நாட்களாகவே விஷால் பத்தின பேச்சுக்கள், செய்திகள், சர்ச்சைகள் இணையத்துல அதிகமாகவே பேசப்பட்டுட்டு இருக்கு. காரணம், அவங்க சமீபத்துல நடைபெற்ற மதகஜராஜா படத்துடைய விளம்பரப்படுத்துதல் நிகழ்ச்சியில கலந்துகிட்ட போது அவருக்கு ஏற்பட்ட கை நடுக்கம், கண் பார்வை பிரச்சனை, இந்த மாதிரி எல்லாமே ரசிகர்கள் மத்தியில பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்துது. இது தொடர்பான வீடியோ அசுர வேகத்துல பகிரப்பட்டு விஷால் ரசிகர்களுக்கு கவலையை ஏற்படுத்துச்சு. இந்த நிலையில காதலிக்க நேரமில்லை படத்துடைய ப்ரமோஷன் நிகழ்ச்சியில கலந்துகிட்ட ஜெயம் ரவி விஷால் பத்தி பேசின விஷயம் இணையத்துல பல பேருடைய கவனத்தை ஈர்க்க ஈர்த்திருக்கு. அதுல ஜெயம் ரவி பேசும்போது விஷாலை விட ஒரு தைரியசாலி வேற யாருமே கிடையாது. இப்ப அவன் ஒரு மோசமான கட்டத்துல இருக்கான், சீக்கிரமா அதுல இருந்து மீண்டு வருவான். அவனுடைய தைரியம் எனக்கு நிச்சயமா துணை புரியும். என் நண்பன் விஷால் நல்ல மனசுக்கும் குடும்பத்துல இருக்கவங்க நல்ல மனசுக்கும் கண்டிப்பா சீக்கிரமா சிங்கம் போல மீண்டு வருவான் அப்படின்னு நிகழ்ச்சியோட பேசியிருக்காங்க. இது குறித்த நிகழ்ச்சி பதிவு இப்ப இணையத்தை ஆக்கிரமிச்சிட்டு வருது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.